புத்தருடைய ஒரிஜினல் பல்லு வந்து ஸ்ரீலங்கா கண்டியில தான் இருக்குன்னு உங்களுக்கு எத்தனை பேருக்குங்க தெரியும்? ஆமாங்க, ஆரம்பத்தில் நானும் நம்பல. பட் இந்த கோயிலில், இந்த புத்தர் ஆலயத்தில் புத்தருடைய ஒரிஜினல் பல்லு இங்கே ஸ்ரீலங்கா கண்டியில் அவர் வந்துட்டு போயிருக்காருன்னு ஒரு ஐதீகம் ஒன்று. ஸோ அந்த கோயில், அந்த ஆலயத்துக்கு நம்ம போக போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்னும் ஸ்ரீலங்காவில் தான் நிற்கிறோம், கண்டியில் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃபேமஸான புத்தர் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். தலதா மாளிகாவைன்னு சொல்லி ஒரு ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. அதில் தான் புத்தர் இந்த பல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளாவது இந்த கோயிலுக்கு போய் ஆகணும். எந்த நேரத்துக்கும் அந்த ஒரு தடவையாவது அந்த நாளுக்கு போய் ஆகணும். அந்த ஒரு நம்பிக்கை, ஸ்ட்ராங் நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க, உள்ளுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம ஃபாரினர்ஸ்னால நமக்கு டிக்கெட் என்ட்ரி இருக்குது. எவ்வளோன்னு தெரில. நம்ம இப்போ உள்ளுக்க போகணும் முதல்ல.
Tourist, no work.
Tourist சிக்கிட்டான், சிக்கிட்டான் போல இருக்கு. பையன் சிக்கிட்டான், ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
ஸோ வாசலில் இப்படி தான் இருக்கும். இனி நாம் நேராக போய் பார்க்கணும். ஓகே காய்ஸ், இதில் வந்து சில ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்பவே தெரியாது, ஏதோ நமக்கு தெரிஞ்ச குட்டுமடிப்பாக ஏதாச்சும் சொல்கிறேன்.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு.
அந்த டைமில் 301 இயரில் இந்தியாவிலேருந்து அதை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பல்லு வந்து சில ஊர்களை தாண்டி போய்கிட்டு இருந்தது. பொலனறுவை, கொம்பலா, நிறைய ஊருக்கு போய் வந்து கடைசியாக இப்போ இங்கே கண்டியில் அந்த பல்லு இருக்குது. அண்ட் அதுதான் அந்த பாரம்பரியம், அந்த ஃபேக்ட்ஸ் ரொம்பவே நம்புகிறாங்க. இருக்கலாம், தெரியாது. ஸோ பார்ப்போம் வாங்க. எங்கால போகணுமா எங்கால போகணுமான்னு தெரில, எங்கால போகணும்.
நீ வாங்க, நீ உள்ள போ. டேய், அவனை வாட்ச் பண்றான்.
ஸ்ட்ரீட்டுக்கு வந்து நம்ம ப்ரோ ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நம்ம வெள்ளை ட்ரெஸ் போட்டு தான் வரணும். வெள்ளை, பிளாக் அந்த மாதிரி. ஏன்னா ரெஸ்பெக்ட் பண்ணணும் அவங்களுடைய ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ். அண்ட் அதுவும் சொல்லணுங்க, நிறைய பேர் இந்த என்னது
கலர் ட்ரெஸ்
இல்லை கலர் ட்ரெஸ்ஸா, கலர் ட்ரெஸ்ஸோட வராதிங்க. இங்கே வந்திருக்காங்களே சில பேர் கலர் ட்ரெஸ்ஸோட.
இல்லை வரல, ஆனால் மோஸ்ட்லி ஒயிட் தான் ப்ரிஃபர் பண்ணணும்.
மாய்தான் ப்ராஃபர். அதுவும் இப்போ இது முக்கியமான விஷயங்க. இந்த தமிழ் பீப்புள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் என்ன ஜெர்மனில் வந்து இந்த புத்தர் மரத்துக்கு இந்த புத்தர் கல்ச்சருக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. அதை எப்பவுமே நம்ம மறக்க மாட்டோம் அவங்க பண்ணதை. ஆனால் புத்தருக்கும் அந்த மரத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க நம்ம இந்த பிரச்சனைக்கு. அவர் நல்ல மனுஷர், நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கார். அவங்க தான் வேறு மாதிரி அதை புரிஞ்சுக்கிட்டு ஏதோ பரவறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. வாங்க, நம்ம எல்லாருமே ஒன்று தான். எல்லாருமே நம்ம தலைவரி சொல்கிற மாதிரி எல்லாருமே நம்ம அரவணைச்சு இன வேறுபாடு ஒன்றும் பார்க்காம நாம் பழகுவோம்.
மேலே கடவுள்
இனம் என்ன பிரிந்தது போதும், மதம் என்ன பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். அந்த பாட்டு தானே?
ஆமாங்க.
இதில் பாருங்க, ஆல்ரெடி போட்டை போட்டுட்டாங்க. Entrance for foreigner. இங்கே போட்டோன்னா கண்டுபிடிச்சிருவாங்களா நம்ம ஃபாரினர்னு?
யா,
எப்படி
பார்த்தாலே தெரியுதுல்ல.
பார்த்தாலே நம்மளை பார்த்தாலே ஃபாரினர் மாதிரி தெரியுதாங்க.
பாத்துக்கடா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா. நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு ஆளை வச்சு ஃபாலோ பண்றோம்? உன் கொண்ட தாண்டா உன்னை ஃபாலோ பண்ண.
என்ன ப்ரோ, நம்ம கலர் சேம் கலரில். தொப்பி எடுத்தோம்னா ஓகே, இல்லை
தொப்பி, கண்ணாடி,
கண்ணாடி எடுத்தோம்னா ஓகே.
இந்த பேக் ஸ்பெஷலி.
இந்த பேக் தான் முக்கியம். எல்லாம் பறிச்சுக்கிட்டு போகிறாங்க. இந்த பேக் ஒரு சேஃப்டிக்கு. ஓகே, அங்கே போகணும் வாங்க. ஸோ டிக்கெட் கவுண்டர் பாருங்கள். வெளிநாட்டுக்காரங்களுக்கு 2000 ருபீஸ், இந்த மேல் இருக்கிற நாடுகளுக்கு 1500. அண்ட் இங்கே வசிக்கிறவங்களுக்கு ஃப்ரீ. ஸோ ஓகே, நம்ம கட்டி தான் ஆகணும்.
காசு கொடு, காசு காசு கொடு.
இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னார், இவங்க சிங்கள பௌத்த கொடினே ஒன்று வச்சுருக்காங்க இந்த கலரில். ஜெனரலாக புத்திசத்துக்கு இல்லையாம், ஆனால் ஸ்ரீலங்கா மக்கள் அதை தயாரித்து பண்ணியிருக்காங்க. ஓகே காய்ஸ், நம்ம ஷூவோடையும் போகக்கூடாது உள்ளுக்குள்ளே, தெரிஞ்ச விஷயந்தான். நாம் கவுண்டரில் கொடுத்தோம்னா பெட்டர். நான் ப்ரோ சொன்னார், கலர் எடுத்துருவாங்க என்ன கோவிலில்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே. ஏன்டா?
வெள்ளை ஷூ வேறு, கொஞ்சம் கொஞ்சம் கலராகவே நம்ம வாங்கியிருக்கோம். அந்த மாதிரி கவுண்டரில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓகே. போய்ட்டு காசு கட்டினீங்களா?
ஆ இல்லை, சும்மா கம்யூனிட்டி.
காசு யாராச்சும் கேட்டாங்களா? ஃப்ரீ. அப்போ ஓகே. பாருங்கள் எவ்வளோ க்யூன்னு, நிறைய லைன் தான் ஆக்சுவலி. இந்த மேலே எல்லாம் இருக்குது, மேலே வரைக்கும் போவோம். இப்போ பயங்கர வெயிலுங்க, கொளுத்துது. இது மலேசியா வெயிலெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஸ்ரீலங்கா வெயில் கொஞ்சம் வேறு தான். அதுவும் சீசன் டைம்லேயே இல்லை, ஃபெப்ரவரி வந்திருக்கிறோம்.
அடாடாடா, என்ன வெயில்டா! கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
ஓகே காய்ஸ், பூவும் வாங்கியிருந்தோம். இங்கே விற்றுக்கிட்டு இருந்தாங்க 200 ருபீஸ். ஸோ பூவோட நாம் போகலாம். பாருங்க எவ்வளோ க்ரௌடுன்னு நின்றுக்கிட்டு தான் போகணும் நாம்.
வா, இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
ஆமாம் பாருங்க, இங்கே நான் பூக்களை வைக்கணும் போல். ரொம்பவே க்ரௌடுங்க பாருங்க. கஷ்டப்பட்டு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஒரு இதா இருக்காங்க, டிராபிக்காவே மாத்துறாங்க இந்த ஊரை. Traffic traffic traffic.
என்னன்னு தெரியல.
உள்ளுக்குள்ளே வச்சிருக்காங்க இப்போ என்ட்ரன்ஸ்லேயே. என்ன இருந்து ஆறு
ப்ரொடெக்ஷன் பண்ண
சேஃப்டிக்கு அது இருக்கார். இந்த காய்ஸ் இல்லையும் போட்டிருக்காங்க. முதுகில் நின்று ஃபோட்டோ எடுக்க வேணாம் வீட்டில். ஸோ வரும்போது பார்த்துக்குங்க. காகம் இருக்குது மேலே. அடுத்தது யாராச்சும் இருக்காங்க அங்கால?
இல்லை, அவ்வளோதான்.
நான் வாங்க மேலே போவோம்.
One eternity later.
பாருங்க, அடுத்த லெவலுக்கு வந்துட்டோம். ஏன்னா இப்படி டக்கு டக்குன்னு தள்ளி தள்ளியாக அனுப்பிச்சிடுவாங்க போல். பாருங்கள், ஃபுல் க்ரௌடுங்க, இருக்க முடியல அந்த டைமில். ஓகே, பாப்போம் இருக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், புத்தர் இருக்கிறார். ஸோ ஆக்சுவலாக நம்ம உள்ளுக்குள்ளே போனோம்னா இதுக்குள்ளே வீடியோ அலௌட் இல்லையா? ஸோ நம்மளால் இருக்க முடியல. ஓகே சார், நல்லா தான் இருக்குது கோயில். பயங்கரமாக வைக்குது.
நல்ல பெரிய ஹால் தான். ஒரு 1000 1500 பேர் உட்காரலாம். என்ன ஒரே கச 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 கசன்னு இருக்கு. ஏசி இருந்தா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
ஸோ சில ஃபுட்டேஜ் நம்மளால் இப்போ காட்ட முடியலன்னு அவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு, ஃபோனே எடுக்க முடியல. அண்ட் சம் அந்த புத்தர் ஃபுல்லாக இருந்த ஏரியாக்களில் ஃபோனே எடுக்கக்கூடாதாம். பார்த்துருந்தோம்னா நல்லா தான் இருந்துச்சு, நல்லா வச்சுருக்காங்க.
பார்த்து யா ஸோ பூஜையும் இப்போ ஆரம்பிக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். அந்த பல்ல எடுத்துன்னு வந்து நாம் இப்போ பார்த்தோம்ல, அந்த யானை தண்டெல்லாம் வச்சுருக்காங்க, ரூம் போட்டு அடைச்சி அதில் வந்து அவங்க அந்த பல்லை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுவாங்க.
தீர்ப்புகள்.
ஸோ இங்கே தான் அரசர் இருப்பார். சதுரமாக தெரியுது. அண்ட் இங்கே மக்கள் இருந்துக்கிட்டு தீர்ப்புகளை இவர் என்ன சொல்கிறாரோ அதான் சத்தம்ங்கிற மாதிரி தான் இங்கே நடக்கும். இங்கே பாருங்கள், ஒரு பிளேஸ் மாதிரி. இதில் என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, முந்தி இந்த அரசர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இங்கே தான் அந்த தீர்ப்புகள் பஞ்சாயத்துகள் அந்த மாதிரி பண்ணுவாங்க, முடிவு எடுப்பாங்க.
யாராங்க ஆத்தா கழுத்துல இருக்க மஞ்சள் கைதை எடுத்துட்டு வாடா. நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
இப்போ இங்கேருந்து ரெஸ்ட் எடுக்கிற பிளேஸாக மாறிட்டு இங்கே பாருங்க, விளக்கு ஏற்றலாம் என்ன போட்டிருக்காங்க. இல்லை நம்ம இதில் மாதிரியே வச்சுருக்காங்க. நல்ல வைக்க. ஐயோ போகணுமா ஃபுல்லாகவே? இதில் போகணுன்னா நான் சும்மாவே நான் கருப்பு.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க.
சந்தன குச்சியும் பின்னால் வச்சுருக்காங்க, குவாலிட்டி போட்டிருக்காங்க. ஆஹா, பாருங்க, குட்டி மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த யானை இந்த கடையிலெல்லாம் இந்த யானைக்கும் ஒரு கடை இருக்கு போல. ஆ ப்ரோ, யானை இந்த கடை என்னது தெரியல.
தெரியலையே.
சரி, யாராக்கும் கமெண்ட்ஸில் தெரிஞ்சிச்சுன்னா போட்டு விடுங்க. யானை இந்த கடை டஸ்கர். அந்த போட்டிருக்காங்க. உண்மையான யானை அது? பாருங்க, பழைய காலத்தோடு. காய்ஸ், கால் பயங்கரமா. ஐயோ, இங்கே ஈரமாக இருக்கே. சரி, வேறு வழி இல்லை, இப்போ போகணும் அதுக்குள்ளே.
கால் பயங்கரமாக சுடுங்க, ஈரமாக இருந்துச்சு. அதான் இப்போ ஓடி வந்தேன். பயங்கரமாக சுடு. ஐயோ சொக்ஸோடைய சுடுது. பெருங்காலோட எப்படி நடக்கிறாங்க இவங்க.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
ஓகே காய்ஸ், ஸோ ஃபுல்லாக பார்த்தாச்சு கோயிலில். நல்லா இருக்கு, ஒரு வித்தியாசமான அனுபவம். நான் இது வரைக்கும் புத்தர் கோயிலுக்கு போனதே இல்லை. இப்போ நான் ஸ்ரீலங்காவில் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம போயிருக்கிறோம். வேறு என்ன சொல்ல, நல்லா இருந்துச்சு. நிறைய பேருக்கு அது டிஸ்க்ளைமர் இப்பயே சொல்லிடுறேங்க, நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கும் தமிழங்களுக்கு குறிப்பாக இப்போ நான் இங்கே போனது. ஆனால் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேங்க, அந்த பாலிட்டிக்ஸ் அரசியல் எல்லாம் வேறுங்க, இந்த மதம் எல்லாம் வேறு. அதில் ஆக்சுவலாக ஒரு பிரிவு இருக்கணும். நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கிறோம், எப்படி அவங்க பண்ணுறாங்க, என்ன மாதிரி பண்ணுறாங்க. நம்ம ஹிந்து சைவ சமயம் எல்லாத்தையும் பற்றி நாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம். நம்ம மலேசியாவில் நம்ம முஸ்லீமை பற்றி கொஞ்சம் கற்றுக்கிட்டோம், ரொம்ப கொஞ்சம் தான், ஆனால் ஓகே. அதே மாதிரி எல்லா மதங்களையும் நாம் கற்றுக்கணும்ல, ஏதாச்சும் எப்படி பண்ணுறாங்க, எந்த வழிபாட்டில் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் தான் நமக்கு. மற்றபடி நீங்கள் யார், நான் எதுவும் மதம் ஒன்றும் மாறலைங்க, அப்படியே தான் இருக்கிறேன், அப்படி தான் இருப்பேன்.
ஏன் சார் அழுகுறீங்க?
ஸோ அவ்வளோ தான், நல்லா இருந்துச்சு, நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். லைக் போடுங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் german thambi சேனலுக்கு. இன்னும் ஸ்ரீலங்காவில் நிறைய இடத்துக்கு நம்ம போக போகிறோம், கண்டியில் மட்டும் இருக்க போகிறது இல்லை. ஸோ கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். பபாய், டேக் கேர். உங்கள் german thambi.